ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இதில் நாம் இன்று காண இருப்பது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் முக்கிய தலைவர்கள், கலை உலக பிரமுகர்கள், ஆன்மீக பெரியோர்கள் தோன்றியுள்ளனர். மதுரை மேலூர் அருகே கீழ்ப்பூங்குடி ஊரில் இருக்கும் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சிவாலயம் சென்று பூமாலை சாத்தி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்கி வருவது நல்லது. பெயர், புகழ், செல்வம் பெருகும். பூர்வ ஜென்ம பலன் கூடும். சித்தர்களின் அருள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். சாபம் விலகும். திருமண வாழ்க்கை சிறப்படையும். கணவன் மனைவி பகை மாறி உறவு வலுப்பெறும். முப்பெரும் தேவியரின் சக்திகள் கிடைக்கும். ஈசன் அருள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர தினத்தன்று மூத்தோரிடம் ஆசி பெறுவது நல்லது. மகான்களின் சமாதி சென்று வணங்குவது சிறப்பு. ஞாயிறும் உத்திராடமும் இணைந்த நாளில் வணங்குவது சிறப்பு. காதல் திருமணம் செய்வோர் சென்று தரிசிக்க வேண்டிய முக்கிய தலமாகும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.